ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே இன்றிரவு கரையை கடக்கிறது மோன்தா புயல். ஆந்திராவின் 8 கடலோர மாவட்டங்களுக்கு அதி கனமழைக்கான ரெட் அலர்ட். மோன்தா புயல் காரணமாக சென்னையில் விடிய விடிய பெய்த மழை. புறநகர் பகுதிகளிலும் கொட்டி தீர்க்கிறது மழை. சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை. தொடர் மழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிப்பு. சென்னையில் பருவமழை முன்னேற்பாடு பணிகள் குறித்து நள்ளிரவில் துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin ஆய்வு. மாநகராட்சி சார்பில் அமைக்கப்பட்டுள்ள ஒருங்கிணைந்த கட்டுப்பாட்டு மையத்தை பார்வையிட்டு ஆலோசனை. வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் என்ற பெயரில் மக்களின் வாக்குகளை பறிக்கும் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு. ஒன்றிய பாஜக அரசின் சதி திட்டத்திற்கு எதிராக நவம்பர் 2ஆம் தேதி முதலமைச்சர் MK Stalin தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம். மக்களின் வாக்குரிமையை பறிக்க துணியும் ஜனநாயக படுகொலையை எதிர்த்து தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். வாக்குரிமை பறிப்பை தடுப்போம், வாக்கு திருட்டை முறியடிப்போம் என முதலமைச்சர் MK Stalin உறுதி. வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் என்ற பெயரில் மக்களின் வாக்குகளை பறிக்கும் நடவடிக்கை அரசியல் ஜனநாயகத்திற்கு எதிரானது. தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கைக்கு திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் கண்டனம். தமிழ்நாடு உள்ளிட்ட 12 மாநிலங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம். அடுத்த வாரத்திலிருந்து வீடு வீடாக வாக்காளர் சரிபார்ப்பு பணிகள். இன்று முதல் அலுவலர்களுக்கு பயிற்சிகள் வழங்கப்படும் என தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. SIR எனும் அநீதியிலிருந்து தமிழ்நாட்டை காத்திட என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி பயிற்சி கூட்டம் முதலமைச்சர் MK Stalin தலைமையில் மாமல்லபுரத்தில் இன்று நடைபெறுகிறது. தமிழ்நாடு உள்ளிட்ட 12 மாநிலங்களில் அவசர கதியில் மேற்கொள்ளப்படும் SIR நடவடிக்கையில் பல்வேறு குளறுபடிகள் ஏற்பட வாய்ப்பு. தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ள வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் ஆபத்தானது என்றும் தி ஹிந்து நாளிதழ் தலையங்கம். மோன்தா புயல் முன்னெச்சரிக்கையாக ஆந்திராவில் ரயில் போக்குவரத்து பாதிப்பு. விசாகப்பட்டினம் வழியாக செல்லும் 123 ரயில்கள் இன்று ரத்து. பீகாரில் தேர்தல் அறிக்கையை இன்று வெளியிடுகிறது இந்தியா கூட்டணி. ராகுல் காந்தி, தேஜஸ்வி யாதவ் நாளை பிரம்மாண்ட பேரணி. கரூர் துயர சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களை நேரில் வந்து பார்க்காமல் அவர்களை சென்னைக்கு விஜய் அழைத்ததால் ஆத்திரம். விஜய் அனுப்பிய 20 லட்சம் ரூபாயை திருப்பி அனுப்பினார் கணவரை இழந்த பெண்.
மாஸ்கோவை நோக்கி வந்த உக்ரைன் ராணுவத்தின் ட்ரோன்கள் 193 ட்ரோன்களை ஒரே இரவில் சுட்டு வீழ்த்தியதாக ரஷ்யா தகவல். ஜமைக்காவை நெருங்கும் மெலிசா தீவிர புயல். ஆயிரக்கணக்கான மக்கள் முகாம்களில் தங்க வைப்பு. மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் அரையிறுதிப் போட்டிகள் நாளை தொடக்கம். கவுகாத்தியில் இங்கிலாந்து தென்னாப்பிரிக்கா பலப்பரீட்சை. நாளை மறுநாள் ஆஸ்திரேலியாவை எதிர்கொள்கிறது இந்தியா.